மா.
ஏ சாமி, வந்துட்டியா? என்ன செய்கிறே, என்ன செய்கிறே?
இரு, இரு, முதல்ல கோயிலுக்கு போகணும்னு சொன்னேன்.
ஆமாம்.
நான் அதுக்கு தான் கோயில் போறேன் ரெடியான எல்லாம் டிஃபன் எல்லாம் முடிஞ்சுதா செஞ்சாச்சான்னு கேட்கறதுக்கு வரேன்.
இனிமேல் தானே செய்ய போகிற.
இந்த தோசை ரெண்டு தோசை இப்படி ஊத்துறதுக்கு எத்தனை நேரம் ஆகுது? இனிமேல் தான் செய்யறேன்ட்டு.
நான் தோசை ஊற்றுறேன்னு உங்கள்கிட்ட எப்போ சொன்னேன்?
நேற்று ராத்திரி தான்மா சொன்னேன் தோசை ஊத்துறேன் அப்படின்னு.
ஐயோ, மறந்துட்டேன்டா. மாவு ஊற வச்சு ஆட்டி வைக்கிறதுக்கு மறந்துட்டேன்டா.
ஓ சரி, இப்போ என்னதான் பண்ற அப்புறம்?
இந்த உப்புமா தான் செய்ய போகிறேன்.
அம்மா, இந்த உப்புமா உப்புமா நீ ஏம்மா உயிரை வாங்குற?
உப்புமா செஞ்சால் நீ சாப்பிட்ற இல்லை, அதனால தான் சரி உப்புமா செஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன்.
நான் நீ செஞ்சா சாப்பிட்றேன், அது இல்லைன்னு நான் சொல்லியே.
ஆ.
நான் செஞ்சா தூக்கி என்ன கொட்டவா முடியும்? நான் அது சாப்பிட்றேன், அது நான் இல்லைன்னு சொல்ல.
ம்.
ஏன் வேற இந்த உப்புமா தோசையை விட்டா வேற ஒண்ணுமே செய்ய தெரியாதா? வேற ஆ?
வேறு எதுவுமே இல்லையே.
வீட்ல வேற ஒண்ணுமே இல்லை. இந்த ரவையும் மாவையும் தவிர
ஆ, அதுதான் ஆமாம், ரவை இருக்குது, அரிசி இருக்குது, உளுந்து இருக்குது. அதனால சரி ரவை ஒரு நாளைக்கு செஞ்சுட்டா அரிசி உளுந்து ஊற வச்சா ஒரு 2-3 நாளைக்கு தோசை இல்லை, அவ்வளோதான். வேறு என்ன இருக்குது?
ஒண்ணும் இல்லை.
ஆ.
வா.
எத்த எது எங்கிட்ட கூப்பிட?
நீ வா, உனக்கு வா, என்ன இல்லை என்ன இருக்குங்கிற காட்டுறேன் வா.
இங்கே எதுக்கிட்ட என்னை கூட்டிகிட்டு வந்த?
இந்த ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணு.
ஃப்ரிட்ஜா?
ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு, ஓப்பன்
இது எதுக்குடா ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ண சொல்கிற?
ஓப்பன் பண்ணிட்டியா?
ஆ.
இந்த இங்கே மேலே இருக்கிறத எடு ஒன்று ஒன்றா பாரு.
மேலே என்ன சிறுதானியம் இருக்குது.
அதான் என்ன இருக்குது?
இது தினை.
ஆ, அப்புறம்
இது கருப்பு கவுனி அரிசி.
கருப்பு கவுனி, பாரம்பரிய அரிசி, கருப்பு கவுனி வெய்ய.
ம்.
ஆ, அப்புறம் அது அப்படியே பேக்கெட் கூட பிரிக்கல.
ம்.
ஆ.
சாமை.
சாமை, இதுவும் பேக்கெட் பிரிக்கல.
ம்.
ஆ, அப்புறம்
இது குதிரைவாலி.
குதிரைவாலி, இதையும் பேக்கெட் பிரிக்கல.
ம்.
ஆ, அவ்வளோதானே? இன்னும் ஏதாவது உள்ள இருக்குதா?
இல்லை, இது அரிசி மாவு தான் இருக்கு. இல்லை, அவ்வளோதான்.
ஆ.
ம்.
ஒண்ணுமே இல்லைன்னு சொன்ன நீ தானே உன் வாயில ஒண்ணுமே இல்லை.
இல்லை,
நான் இதெல்லாம் வந்து இதுல செஞ்சீங்கன்னா நான் ஏதாவது வேணான்னு வேணாங்கிறல, இன்னுமே நான் விரும்பி சாப்பிடுவேன்.
அது சரி, நீ விரும்பி சாப்பிடத்தான் நீ மத்தனையும் வாங்கி வச்சிருக்கிய.
ஆ? சிறுதானியம், இது பாரம்பரிய அரிசி, கருப்பு கவுனி வேற இருக்குது.
ம்.
ம், ஒண்ணே ஒன்று கேட்குறேன்.
ம்.
இது நம்ம வாங்கி எத்தனை எத்தனை மாசமாச்சுன்னே எங்களுக்கு ஞாபகம் இல்லை.
ஆமாம்.
இப்ப விலை எவ்வளவு தெரியுமா அது?
இப்போ எனக்கு என்ன தெரியும்?
ஏன் மளிகை கடையில் போப்ப கடைசியா வாங்கும்போது அந்த முறுக்கு சுடுறதுக்கு மளிகை கடை கூட்டு போனப்ப ஒன்னொன்னா காட்டி பாருமா, நம்ம வாங்கும்போது என்ன விலை, இப்ப என்ன விலைன்னு காட்டின ஞாபகம் இருக்கா?
ஆமாம் ஆமாம், விலையில என்னடா சாமி நாம் வாங்கும் போது கம்மியாக இருந்து இப்போ விலை ஜாஸ்தியாக இருக்குதுன்னு நானும் கூட சொல்லி உங்கள்கிட்ட சொன்னேன்ல.
பயங்கர ஆ, விலை ஃபுல்லா எச்சாயிருச்சு.
ம்.
இப்ப இந்த நிலைமையில நம்ம அதை வாங்க முடியுமா?
இப்போ வாங்க முடியாது சாமி.
முடியாதுல்ல.
ம்.
இருக்கிறதாவது நான் இங்க பாருங்க, இருக்கிறதையாவது செய்யணும்ல. ஏன் அப்புறம் செய்யல?
ம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குன்னா நான் மறந்து மறந்து போயிருந்தேன். அது உள்ளுக்குள்ளே வச்சுருந்தேன், எனக்கு டக்குன்னு ஞாபகம் வர்றது இல்லைடா.
அதாவது அரிசி ஃப்ரிட்ஜுக்குள்ள வைப்பாங்களா?
ம்.
அரிசி கெட்டு போகுமா? இதை தூக்கி ஃப்ரிட்ஜில் வைப்பாங்களா? அப்புறம் இதுக்குள்ள வச்சு போட்டு மறந்து போயிடுறேன் அப்படின்னா முன்னாடி வச்சா தானே தெரியும்.
சாமி, அது வேணா சரி நம்ம செய்யறது எதுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கட்டும், பத்திரம் பத்திரம்.
பத்திரமா இருக்குதுங்க. பல மாதங்களா பீரோ லாக்கர்ல, பேங்க் லாக்கர்ல இருக்கிற மாதிரி பத்திரமா இருக்கு பாருங்க.
பத்திரமா வச்சிருக்கிறேன்.
ஒரு சின்ன இது கூட ஆகாம அப்படியே பத்திரமா இருக்கு. கரெக்டு. நீ ஏன் செய்வியா இல்லையா?
ஓ, இனி நான் இனி வேணா சமையல் ரூமில் கொண்டு போய் வச்சுக்கிறேன். உனக்கு தினம் இதில் ஏதாவது ஒரு தினுசு செஞ்சுட்டே இருக்கிறேன்.
நான் ஒரு ஆள் திங்கிறதுக்கு உனக்கும் சேர்த்தமா சொல்றது.
நானும் செஞ்சு சாப்பிட்றேன். நானும் சாப்பிட மாட்டேன். எனக்கு இதில் செஞ்ச வித விதமாக செய்வோமே, எத்தனை வித விதமாக செய்வோமே சாப்பிடல.
அதுதான் இதுல எல்லாம் செய்வாங்க. நீ தயவு செய்து சொல்றேங்க, ஃப்ரிட்ஜை நீங்க யூஸ் பண்றவங்க பல பேர் பண்றது தூக்கி உள்ள ஒளிச்சு வச்சுக்கிறீங்க.
ஆமாம்.
அது இருக்கிறத, ஏன்னா இப்ப முதல் பொருளை முன்னாடி வச்சிடுறது, அதை எடுக்கிறது, முன்னாடி அப்படியே வச்சிடுறது. உள்ள இருக்கிற பொருள் என்னன்னு கூட தெரியாது. எப்பாவது ஒரு 6 மாசம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணும்போது தான் அதை ஓப்பன் பண்ண, ஐயோ இது இருக்குது இல்லைன்னு ஞாபகம் வருது.
ஆமாம் சாமி.
தயவுசெய்து அதை பண்ணாதீங்க. ஒரு இதெல்லாம் ரொம்ப அத்தியாவசியம். எதையோ அதை முதல்ல முன்னாடி வச்சு பழகுங்க.
நான் இது கொண்டு போய் பத்திரமா முன்னாடி சமையல் ரூமில் வச்சுக்கிறேன்.
நீ இப்ப இன்னைக்கு தான் உப்புமா செய்யல எடுத்துட்டீல, அதையே செய்.
ஆ.
நாளையிலேருந்து இதையே இது இந்த அரிசியெல்லாம் போட்டு சாப்பிடலாம்.
சரி சரி சாமி.
சரி, நீங்களும் இதெல்லாம் இப்போ விலை அதிகங்க. நான் இது வாங்குங்க, வாங்க முடியுமா அப்படின்லாம் என்னால் உங்களுக்கு சொல்ல முடியல. வசதி இருக்கிறவங்க வாங்குங்க, நல்லா இருக்கு, உடம்புக்கு கொஞ்சம் நல்லது, ஹெல்த்தி. நல்லது சொன்னால் எவனும் பார்க்க போகிறதில்ல, மோசமாக பண்ணா தான் பார்ப்பீங்க. சரி, அதெல்லாம் நான் என்னது. சரி, ஓகேங்க. வீடியோ பிடிச்சதுன்னு மறக்காம வேண்டாம், நான் இனியும் அதை சொல்ல போகிறதில்ல. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.